வணக்கம் மோயின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்ப தொடர்ந்து பார்க்க போற விடயம் என்று பாத்தீங்கன்னா, பிள்ளையான் தொடர்பாக கிட்னன் செல்வராஜ் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் பிமல் ரத்நாயக் அவர்களுக்கும் ஆஹ் sanakiyan ஆஹ் Archuna Ramanathan அவர்களுக்கும் பெரிய விவாதமே நடந்திருக்கு.
நாங்க எங்கடையில அர்ச்சுனா ராமநாதன் மாதிரி அங்கால பிமல் ரத்நாயக்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ஆஹ் அப்படி சொல்றேன். அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான விடயம் வந்து இந்த நாற்பத்தி நாலு சதவீத அமெரிக்காவின் வரியை பற்றி ஆஹ் யார் சொல்லியிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அலுவலகத்திலிருந்து ஒரு தகவல் ஒன்று வந்து இந்த மூன்று விஷயத்தை பற்றி தான் பார்க்க முடியும்.
அவர் அலுவலகத்துல
இதுல முதலாவதாக என்னத்தை பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆஹ் பிள்ளையான் தொடர்பான விடயம். பிள்ளையான் தொடர்பான விடயம் நேற்றிலிருந்து ஒரு பெரிய பேசு பொருள் வந்து பிள்ளையான் கைது செய்யப்பட்டது தொடர்பாக
நேற்று சொன்னாங்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல சந்தேகிச்சு கைது செய்தாண்டு.
சந்தேக கைதுல ஊடகங்கள் வெளியிட்டிருந்தது.
இன்றைக்கு சொல்றாங்க முன்னாள் துணைவேந்தரை கைது செய்ததால சி அவரை கடத்தி கொலை செய்ததால தான் என்ன அவரை கைது செய்தாண்டு.
ஆஹ் அந்த வகையில இந்த இன்னொரு முக்கியமான விடயம் வந்து செல்வ கிட்னன் செல்வராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, இவர் வந்து பெரும்பாலான புத்திஜீவிகள் கிழக்குல இல்லாம போனதுக்கு காரணம் பிள்ளையான். ரணில் ராஜபக்ச கூட்டணியில இருந்து பிள்ளையான் செய்த இந்த கடத்தல்கள் கொலைகள் என்றது ஏராளமான விடயங்கள்.
ஏறான
ஆகவே பிள்ளையான் வந்து கிழக்குல ஒரு அபிவிருத்தி திட்டத்தை செஞ்சிருக்கிறாராண்டா இல்ல, உண்மையிலேயே அந்த அபிவிருத்தி திட்டத்தை அவர் செய்யல, அவர் செஞ்ச விடயங்கள்டா இவர் தான் அது குற்றம் சுமத்தி இருக்கார் என்று சொல் குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள்.
செய்யல, சரி அவர் செய்ததானே கொலையும் குற்றம் தான் செய்தாண்டே நான் சொல்லல, அவங்க சொல்லியிருக்காங்க.
அப்ப இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்கீங்க, இன்னொரு விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பேசணும் என்று பாத்தீங்கன்னா, இந்த பாராளுமன்றத்தில் நடந்த விவாதம். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நாங்கள் ஆஹ் யாரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் sanakiyan அவர்கள் இந்த பிள்ளையான நீங்கள் ஆஹ் பிள்ளையான மீது ஆக்ஷன் எடுத்துக்கீங்க, அது நல்ல விஷயம் என்ற மாதிரி சொல்லியிருக்கார்.
sanakiyan யா
அடுத்த இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளையான் அவர்கள விடயம் இது நடந்தோன்றிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே சபையில வந்து பிள்ளையான் மேல நீங்க நடவடிக்கை எடுக்க போகிறீங்கன்னு முதலே sanakiyan அவர்கள் சொல்லியிருந்தவர்.
சொல்லியிருக்காங்க.
சரியா?
சரியா,
sanakiyan இல்ல கோடீஸ்வரன் அவர்கள் சொல்லியிருந்தார், கோடீஸ்வரன் அவர்கள் சொல்லியிருந்தார்.
கோடீஸ்வரன் கோடீஸ்வரன்
அதுக்கு பிறகு சாணக்கியனுக்கும் பிமல் ரத்நாயக் அவர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு போர் ஒன்று நடந்திருக்கு. என்ன வந்து முப்போர் மாதிரி இப்ப உதாரணமா வந்து இப்ப வந்து sanakiyan ஆஹ் சாணக்கியனுக்கு வந்து ஒரு ஒரு விடைய பிறப்பு ஒன்று நடந்தது.
என்ன முப்போர்
அதாவது sanakiyan எழும்பி பே சாணக்கியனை வந்து பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கார், நீங்கள் வந்து எல்லா இடமும் நின்றுட்டு வந்தீங்க, உங்களை பார்க்க வந்து மாய்ந்தோட இருந்தீங்க, ஆஹ் பிறகு பிள்ளையானோட சில மேடைகள்ல நின்று இருக்கிறீங்க, அப்படி பல மேடைகள்ல நீங்க நின்று இருக்கிறீங்க.
மைண்டாவோட இருந்தீங்க.
இது வந்து இதை பார்க்க வந்து தமிழரசு கட்சியை பார்க்க எங்களுக்கு தமிழரசு கட்சி எப்படி இருக்குன்றே எங்களுக்கு இப்ப தெரியாம போய் புரியாம போயிருக்குன்னு பிமல் ரத்நாயக்க சொன்னோன்னே சாணக்கியனுடன் எழும்பி சொல்லியிருக்கா வந்து நான் எங்க இருந்தாலும் என்னுடைய வேலையை ஒழுங்கா தான் செஞ்சேன், நான் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறேன் என்று ஆமதிப்பிருக்கிறார் என்று அவர் பாராளுமன்றத்தில் நேற்று முழங்கியிருந்தார்.
விமல் ரத்நாயக சொல்லியிருக்கிறார் ஒழுங்கா செய்தேன், அதனாலதான் தான் இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றிருக்கிறார், பாராளுமன்றத்துக்கு என்ன மக்கள் அனுப்பியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார்.
சிங்களத்தால முழங்கினபடியா அதை சிங்களத்தால முழந்தபடியே பெரும்பாலுமே ஆஹ் ஒருத்தருமே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடு டிரான்ஸ்லேட் வராதபடியே எல்லாருக்குமே தகவல் தெரியாம இருந்திருக்கும் நான் சொல்றேன்.
தெரியுமில்லாக்குமா? ம் சரியா சரியா
அடுத்த இன்னொரு முக்கியமான விடயம், இதே நேரத்துல வந்து எங்களுடைய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் தன்னுடைய விடயப்பிறப்பு தொடர்பாக பேசியிருந்தார். அதாவது அவர் ஏதாவது ஒன்று பேசிக்க வந்து ஒளிபரப்ப மாட்டார் என்றது ஒரு விடயம். நேற்றைய தினம் அந்த ஒளிபரப்பப்படே இல்லை. ஆனா அந்த தகவல் போயிருந்தது, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த பேசுற விடய பிறப்பு இன்று ஒளிபரப்பப்பட மாட்டாது.
மாட்டார்.
காரணம் வந்து ஏற்கனவே அவர் சபாநாயகர் உத்தரவிட்டிருந்தார், இவருடைய எந்த ஒரு விடயங்களும் எட்டாம் தேதி மே எட்டாம் தேதி வரைக்கும் நேரடியாக ஒளிபரப்பப்பட மாட்டாது.
ப- பராது.
சரி, ஓகே. அந்த வகையில அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்ன விடயத்தை சொல்லியிருக்காரு, ஸ்வஸ்திகார் பற்றி ஏற்கனவே ஸ்வஸ்திகா அருள்லிங்கத்தை பற்றி ஏற்கனவே ஒரு விவாத பொருள் ஒன்று போய் கொண்டு இருந்தானே, அவர் பாராளுமன்றத்துல அது தொடர்பாக பேசல.
யா யா நான் பேசல சொல்லிக்கிறேன்.
ஆனா ஆனா கன்சார்ட்ல இருந்து அதை நீக்குவேன் என்று யார் சொன்னார்? பிமல் ரத்நாயக்க அவர்கள் தான். பேசாத ஒரு விடயத்தை எப்படி நீங்க நீக்குவீங்க, நான் இல்லாத நேரத்துல என்ன பற்றி நான் அவதூறான விடயங்கள் பரவப்பட்டிருக்கேன் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் கூட பிமல் ரத்நாயக்க அதற்கு எந்த ஒரு பதிலும் வழங்க இல்லை.
பலரும் சொல்லல, அவர் பேசாம இருக்காரு.
உம் உடனே சாணக்கியன்
ஆனா அர்ஜுனா ராமநாதன் அப்படி எழும்பி கேட்க நூத்தி அறுபது பேரும் பல்ல பல்ல கத்தினேமே
பல வளனகாட்சி திருப்பி திருப்பி மாதிரி எழும்பேக்கையும் அதுல இருக்கிற அபலா பேருமே தொடர்ந்து தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தின வண்ணமே இருந்தார்கள்.
பல்ல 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 பல்ல
ஆகவே
அது திருகை இல்ல, மடி முழக்கங்களா போடா போட்ட போட சொல்லக்கூடாது.
இவர் பேசக்கூடாது பேசக்கூடாது உண்மையிலேயே ஒரு தனி மனிதனுக்கு இவ்வளவு எதிர்ப்பு பாத்தியானு நல்லது.
ஏன்னா அவ்வளவு செய்த சம்பவங்கள் அப்படி எல்லாம் கேள்வி கேட்கிறாரு.
எல்லாரும் கேள்வி கேட்ட சம்ப செஞ்ச சம்பவங்கள் அப்படி, அதால இப்ப ஒரு பெரிய பரபரப்பு. அந்த வகையில் எட்டாம் தேதி தான் அவருடைய பேச்சை நீங்க நேரடியாக கேட்கலாம். அப்படி நீங்க பார்க்காத பட்சத்துல அவர் வலையொலியில அவரே போடுவார்.
I am
என்ன
I am waiting.
வெயிட்டிங்க இல்ல, அப்படி பார்க்காடிக்கு அவரே என்ன பேசுறான்றது அவருடைய வலையொலியில யூடியூப் தளத்துல போட்டுக்கொள்வார். அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அப்படி இல்லாட்டிக்கு Muspaththi என்ற நல்ல சேனல் இருக்கு, அந்த சேனல்லையும் நாங்கள் அவர் என்ன பேசினோன்றதோட போடுவோம், அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். என்ன ம் ம் அடுத்து வந்து இன்னொன்று வந்து எங்களுடைய என்ன பேர் அவருக்கு ரணில் விக்ரமசிங்கனுடைய அலுவலகத்துல இருந்து இந்த அமெரிக்காவுடைய நாற்பத்தி நாலு சதவீத வரி தொடர்பாக ஒரு முக்கியமான விடயம் வந்திருக்கு.
நாங்க ஏன்னா அவருக்கு தான் எல்லாம் தெரியும். அவர் அமெரிக்கா கைக்கூலியா கை சாரி அமெரிக்கா வேற இப்படித்தான் கூட்டணிகள் என்ற ஒரு விஷயம் இருக்கு.
உம் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, ஏற்கனவே இந்த எட்கா ஒப்பந்தம் தொடர்பாக அவர் அவர் தான் இந்த எட்கா ஒப்பந்தத்தை இந்தியாவோட செய்யணும் என்ற ஒரு முழு மூச்சுல இருக்கிறார். ஆனா எட்கா ஒப்பந்தத்துக்கு எதிராக இருக்கிறார்கள் வந்து இந்த எங்களுடைய ஆஹ் ஜேவிபியில இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சிங்கள சிங்கள சைட்ல இருக்க பெரும்பாலானாக்கள் அதுக்கு எதிர்ப்பு என்னன்னா இலங்கை வந்து ஆஹ் இந்தியான்ற ஒரு மாநிலமா மாறிடுமோன்ற பயம் இப்ப வரைக்குமே இருக்கு அவர்களுக்கு.
என்பிபி மாறக்கூடாது. ஆ ஆ அப்படித்தானா?
அந்த வகையில
மாறக்கூடாது. சரி, அதான்
எட்கா எட்கா ஒப்பந்தம் சம்பந்தமாக சொல்லிக்க நாங்க எட்கா ஒப்பந்தத்தை செய்யணும் இந்தியாவோட. ஏனென்றா அமெரிக்காவில இப்ப எங்களுக்கு நிறைய அழுத்தம் வந்திருக்கு. அமெரிக்காவுடைய இந்த ஏற்றுமதி பயணம் தொடர்பாக பாதிக்கப்படுற நாடுகள் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடுகள், அதாவது என்ன ரெண்டு நாடுகள்ல இரண்டு மூன்று ஆஹ் அதாவது இரண்டு மூன்று ஏற்றுமதி பண்ணாங்க
இப்ப சின்ன பொருளாதார சின்ன சின்ன கம்பெனிஸ் வச்சு கை கைச்செலவுக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஏன்னா இலங்கையும் அதே மாதிரி தான். அதான் சொல்லியிருக்கிறேன். இப்ப இலங்கையில இவங்க இவ்வளவு பெரிய வரி கொள்கையை வச்சுட்டா இருக்கு, ரெண்டு மூணு கம்பெனிஸ் தான் இருக்கு, அதே இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க.
இந்த இந்த இரண்டு மூன்று ஏற்றுமதிகளை ஆஹ்
அவ பெரிய ஒரு சுமை ஒன்று வந்து நிற்கும் என்று சொல்றாங்க.
இரண்டு மூன்று ஏற்றுமதி பண்டங்களை வச்சிருக்கிற நாடுகள் வந்து ஆடா ஆடை ஆடு ஆடை மற்றது தேயிலை தேயிலை அப்படியான விஷயங்கள் வந்து கொஞ்சம்
முக்கியமா ஆடு, சி ஆடை ஆடை சரி ஆடை ஏற்றுவாங்களே, ஆடை கை தொழில் அப்படியானதானே. அப்ப வரிகளை உலத்தை கூட்டினால் அந்த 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 தொழில்துறையில் பாதிக்கப்படையும். தொழில்துறை பாதிக்கப்பட்டால் தொழில் வேலையெல்லாம் போகும்.
தொழிலாளர் வேலை இல்லாம வேலை இல்லாம தான் போராட்டம்.
அவர்கள் அங்க போய் நிற்பார்கள், அரசாங்கத்துக்கு முன்னு போய் நிற்பார்கள். போராட்டம் நடக்கும், படிப்பு நடக்கும், எல்லாம் நடக்கும்.
இப்ப அப்ப அப்ப இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கு. இதுக்கு எட்கா ஒப்பந்தம் உடனடியாக நடைமுறைப்படுத்தும் கொண்டு அவர் சொல்லியிருக்காரு. அப்படி நிறைய பிரச்சனை இழுவரிக்கு போய் கொண்டிருக்க. உண்மையிலேயே இந்த நாற்பத்தி நாலு சதவீத வரின்றது வந்து இலங்கைக்கு மட்டுமான வரி இல்ல, அது பல நாடுகளுக்கான வரி.
அதெல்லாம்
அதை நீங்க இலங்கைக்கு மட்டுமே திணிக்கிறீங்கன்ட்டு அரசு தரப்புல இருந்து வரப்போதானே அப்ப திணிக்கத்தானே.
வரப்போறது உண்மைதானே.
வந்துட்டுது. அது சரி,
ஆஹ் அப்ப அரசு தரப்புல சொல்லி இது இலங்கைக்கு மட்டும் வரையிலையே, இது எல்லாத்துக்கும் தானே வந்திருக்கு, நீங்க என்ன இலங்கைக்கு மட்டும் சொல்றீங்க ரெண்டு அவர் சொல்லியிருக்காரு.
எல்லாத்துக்கும் வந்தா எல்லா நாட்டுக்கும் வந்தா உங்க நாட்டுக்கும் வரப்பதான் அது போகுது.
அது மட்டும் இல்லாம நலிந்த ஜெயச ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. அதை நான் இந்த இந்தி வீடியோல சொல்லல. என்று பார்த்து நலிந்த ஜெயச அவர்கள் இந்த பயங்கரவாத தடுத்துட்டு நான் விரும்பி பிரயோகிக்கல, ஆனா பிரயோகிச்சு கொண்டுதான் இருக்கிறார்.
அப்ப என்னத்துக்கு அந்த தேர்தல் அறிக்கையில வெளியிட்டு பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம்.
உம் இதுன்ற சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது முற்றாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கார்.
எனக்கு இப்ப எங்களுடைய நாட்டு அரசாங்கத்தை பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, கடந்த ஆட்சி முறையில வந்து கொடுக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட அந்த சட்டத்திட்டங்கள் மற்ற சட்டத்திட்டங்கள் இருக்குதானே, அதுகளை வந்து இவங்க உறுதிப்படுத்தி கொண்டு போற மாதிரி இருக்கு.
இதை விமர்சனம் செஞ்சுட்டு ம் அவ செஞ்சதை முடிச்சு விடுற மாதிரி.
அப்ப முடிச்சு விடுற மாதிரி தான் இருக்கு. அவைகளால ஏன்னா அவங்க செய்து கொண்டிருக்கீங்க, இவங்க போய் சண்டை பிடிச்சி போராட்டம் செஞ்சு குழப்புவாங்க.
ம்
அப்ப இவங்கள்ட்ட அதிகாரத்தை கொடுத்தால் இவங்களை வச்சு செய்து விட்டா கேள்வி வராது.
பவுடி இருக்கல, இந்த மானுக்கு நான் அடிக்க மா இந்த மானுக்கு யாருமே அடிக்க கூடாது. என் அப்பா ரெண்டு சவட்டை பத்தி போட்டு நான் தான் அடிப்பேன்.
ஆஹ் நான் தான் அடிப்பேன். அதே மாதிரி தான் இப்ப இருக்குது.
சரியா? இப்படியான விடயங்கள் எல்லாம் தொடர்ந்து அரசு
அவைகள் ஒரு போராட்டம் செய்ய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கணும். இப்ப இவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்க பயங்கரவாத தடை சட்டத்திட்டம் தேவைப்படுது.
தேவைப்படுது. அது ஒரு தேவைப்படுற விடயம்னு சொல்லியிருக்கு.
ஆஹ்
நம்ம போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் மற்றும் வன்முறை சம்பவங்கள் சம்பந்தம் ஆஹ் அப்ப அந்த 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 நேரங்களில் பயங்கரவாத தடை தேவைப்படுகின்றது என்று சொல்லியிருக்கின்றார்.
போதைப் பொருள் கடத்தக்காரன்னா அமெரிக்காலையும் போதைப் பொருள் இருக்குதான், மலேசியாலையும் இருக்குதான். அப்ப அங்கே பயங்கரவாத தடை சட்டம் இருக்கா? அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட இனக்குழுக்களை தான் நீங்க ஒடுக்குறீங்க.
ஏதோ கொடி கொண்டிருக்கின்றார். இப்ப அது வந்து அண்மை காலமாகத்தான் சிங்களவர்கள் மேல பாஞ்சிருக்கு. அப்ப இப்ப அரகலையே நடக்க இது பெருமடுப்புல பாஞ்சிருக்கு.
ஏது அந்த அறகளை கேட்க கேட்க
அப்ப அதுக்கு முதல் இதற்கான வருத்தங்களை பெரும்பாலும் அனுபவிச்சதா இருந்தா தமிழ் மக்கள். சரி, இதை நீக்குவார்களா நீக்க மாட்டார்கள் என்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த அரசாங்கத்தின் மேலே இந்த நம்பிக்கை வந்து இப்ப கொஞ்சம் குறைஞ்சோண்டு வருதுன்னு தான் நாங்க சொல்லணும்.
நீக்க மாட்டாங்க, நீக்க மாட்டாங்க. தெற்கு பக்கத்தையும் குறைஞ்சிருக்குண்ணே.
தெற்கிலேயும் இவர்கள் தொடர்பான நம்பிக்கை குறைஞ்சோண்டு. சரி, பார்க்கலாம் என்ன உள்ளாட்சி தேர்தல் வந்தா அப்புறம் தான் ஒரு நிலைப்பாடு ஒன்று தெரியும். தொடர்ந்துமே இது தொடர்பான தகவலை நீங்க அறிஞ்சு கொள்றதுக்கு Muspaththi சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி.